நான் அட்வொகேட்டுக்கு படிக்க போகிறேன், அப்போ நான் சட்டக்கல்லூரியில் கிரிமினல் அட்வொகேட்டாக ஆகணும் அப்படின்னா என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும், சிவில் அட்வொகேட் ஆகணும்னா என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நினப்பு ரொம்ப தப்பு. ஏன்னா நீங்கள் கிரிமினல் அட்வொகேட்டாகவோ சிவில் அட்வொகேட்டாக ஆகணும்னா நீங்கள் எல்எல்பி போய் படிக்கும் போது எல்லாமே கவர் பண்ணி தான் படிப்பீங்க. குற்றவியல் சட்டங்களும் நீங்கள் படிப்பீங்க, சிவில் சட்டங்களும் நீங்கள் உரிமையியல் சட்டங்களும் நீங்கள் படிப்பீங்க, உலக அரசியலும் நீங்கள் படிப்பீங்க, இந்திய அரசமைப்பு சட்டம் படிப்பீங்க. ஆக மொத்தம் நீங்கள் நிறைய சட்டங்கள் படிப்பீங்க. அப்போ நிறைய சட்டங்கள் பயிலும் போது உங்களுக்கு வந்து கிரிமினல் சைடா சிவில் சைடான்ற ஒரு குழப்பமே தேவையில்லை. எல்லா சட்டமும் படிப்பீங்க. நீங்கள் இந்த எல்எல்பி படிக்கிறதுனால நீங்கள் கிரிமினல் சைடு தான் வாதாடணும், சிவில் சைடு தான் வாதாடுன்றது எந்த ஒரு லிமிட்டுமே கிடையாது. நீங்கள் எந்த கேஸ் இருந்தாலும் ஆர்கியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ரோல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஐடி கார்டு வாங்கணும்னா ஒரு நல்ல சீனியர் அட்வொகேட்டாக பார்த்து நீங்கள் சேரலாம். அவர் கிரிமினல் அட்வொகேட்டாக இருக்கட்டும், சிவில் அட்வொகேட் எது கற்றுக்கிட்டாலும் தப்பு கிடையாது. நல்லபடியாக நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டதுக்கு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எந்த கேசஸ் எல்லாம் கிரிமினல் கேசஸ் நிறைய வந்தால் அது நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பழக்கமாயிருச்சு அப்படின்னா நீங்கள் கிரிமினல் அட்வொகேட்டாக மாறிடுவீங்க. இல்லை சிவில் சைடு இருந்து உங்களுக்கு நிறையா கேசஸ் வருது, நிறையா உங்களுக்கு அதே வருது, நீங்கள் ஒரு கேஸ் எடுக்கிறீங்க, ஒரு கேஸ் வச்சு 10 கிளைண்ட் வராங்க அப்படின்னா இப்படி நீங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் போது தான் நீங்கள் சிவில் அட்வொகேட்டாக கிரிமினல் அட்வொகேட்டான்னு சொல்லி உங்கள் நாளடைவில் தெரியும். எடுத்தவொடனே நீங்கள் தேர்வு செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நன்றி.